நம் வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக இருந்தால் இந்த அறிகுறிகள் எல்லாம் தோன்றும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா, வீட்டில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதை உணர்த்துவதாக நம்பப்படும் சில அறிகுறிகள் என்னவென்று இந்த பதிவில் பார்ப்போம். உங்கள் வீட்டில் பல்லிகளின் சத்தம் வழக்கத்தை விட அதிகமாகவும் குறிப்பாக நல்ல காரியங்கள் நடக்கும் சமயங்களிலும் கேட்டால் அது சுப சகுனமாக கருதப்படுகிறது. சில சமயங்களில் பல்லியின் சத்தம் தெய்வ சக்தியின் இருப்பை உணர்த்துவதாக நம்பப்படுகிறது. பல்லி வீட்டில் இருந்தாலே அது நல்ல சகுனம்தான். குறிப்பாக பூஜை அறையில் இருப்பது அதிர்ஷ்டம் தரும். பொதுவாக காகங்கள் நாம் கூப்பிடாமலேயே வீட்டிற்கு வருவது அல்லது அடிக்கடி வந்து கரைவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. கதவு அல்லது ஜன்னல்களில் வந்து அமர்வது, முற்றத்தில் வந்து கரைவது போன்றவை முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதையும் குறிப்பதாக பலரும் நம்புகின்றனர். நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அதன் சுடர் வழக்கத்தை விட பெரிதாகவும் பிரகாசமாகவும் அசைவின்றியும் எரியுமானால் அது வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருப்பதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக கருதப்படுகிறது.